நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நம்பியாம்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கரிய காளியம்மன் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன் ஸ்ரீ மகாமுனீஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக தொடக்க விழா. சேலம் மாவட்டம் சங்கரகிரி தொகுதி மகுடஞ்சாவடி ஊராட்சிக்குட்பட்ட நம்பியாம்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ கரிய காளியம்மன் ஸ்ரீ வீரமாத்தியம்மன் ஸ்ரீ மகாமுனீஸ்வரர் கோவில் உள்ளது. கோவில் கும்பாபிஷேகம் வரும் திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் நடைபெற இருக்கிறது. அதனை முன்னிட்டு இன்று காலை 9 மணி அளவில் மகுடஞ்சாவடி அருகே சந்தைப்பேட்டையில் உள்ள சென்றாய பெருமாள் கோவிலுக்கு சென்ற பக்தர்கள் இறைவனை வணங்கி தாங்கள் கொண்டு சென்ற தீர்த்த குடங்களுக்கு பூஜை செய்து பசு, காளை மாடுகள், குதிரை, பம்பை உடுக்கை முன்னே செல்ல 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீர்த்த குடங்களை தங்கள் தலையில் சுமந்தவாறு கோவில் வரை நடந்து சென்றனர். முன்னதாக கோவில் பூசாரி கோவிலில் இருந்து கொண்டு சென்ற பூஜை பொருட்களை பெருமாள் கோவிலில் வைத்து வணங்கி தூபதீபம் காட்டினர். அப்போது பெண்களுக்கு சாமி அருள் வந்து ஆடினர். அவர்களை பக்தர்கள் எலுமிச்சம்பழம் கொடுத்து ஆசுவாசப்படுத்தினர். மேலும் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் யாக குண்டம், கலசங்கள் மற்றும் பூஜைக்கு தேவையான பொருட்கள், கும்பாபிஷேகத்திற்கு வரும் பக்தர்களின் அடிப்படை தேவைகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா குழுவினர் செய்து வருகின்றனர். 24 News tamil செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் செய்தியாளர் SS Singaravelan.